ஸோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி ஒரு மேஜிக்கல் ஹென்னா ஹேர் பேக் நான் வந்து இன்றைக்கி போட்டு காட்ட போகிறேன். ஸோ வீடியோ எங்கேயுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வாட்ச் பண்ணுங்க. ஸோ கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் அமுத்துறீங்க. வாங்க, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் மெஹந்தி ஹென்னா மெஹந்தி வச்சு ஹேர் பேக் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தர போகிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிளாக்லேயே வந்து பர்கண்டி கலர் வேணுங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் வந்து பீட்ரூட் வந்து சேர்த்துக்கணும். ஸோ வாங்க கைஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Naveena official 1M subscribe பண்ணுறதை மறந்துடாதீங்க. ஸோ வாட்சிங் பண்ணுங்க, ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல். ஸோ வாங்க கைஸ், இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ கைஸ், இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போல் வச்சு ஸ்டவ் மேலே அதில் பெரிய இந்த அளவுக்கு ஒரு டம்ளர்ல இருந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றுறேன். நமக்கு ஹேர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றினா போதும். ஸோ எனக்கு ஹேர் கொஞ்சம் குட்டியாக இருக்கிறனால நான் ஒரு 1.25 டம்ளர் வந்து ஊற்றிருக்கேன் தண்ணி. ஹேர் ஜாஸ்தியாக இருந்தால் நீங்கள் 2 டம்ளர் கூட ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி கொஞ்சம் பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இது வெந்தயம், அப்புறம் வந்து கருப்பு எள்ளு, கலஞ்சி, இது டீத்தூள், பீட்ரூட், இது எல்லாமே போட்டு இதில் பாயில் பண்ண போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு பாயில் ஆனால் போதும். அடுத்து வந்து பீட்ரூட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 months ஒரு டைம் நம்ம வந்து யூஸ் பண்ணாலே போதும். ஹேர் வந்து எப்பவுமே நேச்சுரலாக பர்கண்டி கலர் அண்ட் பிளாக் எல்லாம் மிக்சிங் டிஃப்ரெண்ட்டாக தெரியும் ஹேர். எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். ஆக்சுவலாக பார்லரில் நான் பர்கண்டி கலர் ஹேர் வந்து கலர் பண்ணிட்டு இருந்தேன். அது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒயாமா அதுலேயே வந்து நம்ம கெமிக்கல்ல உள்ளதை யூஸ் பண்ணுறதுனால ஹேர் ஒயிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த பேக் வந்து மெஹந்தி பேக்கு எப்படியும் 3 months ஒரு டைம் நான் யூஸ் பண்றேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரிசல்ட் நல்லா இருக்கு. நான் யூஸ் பண்ண பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். பிடிச்சிருந்தா நீங்களும் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க கைஸ்.
கலர் பாருங்க, டிஃப்ரெண்ட் கலர்ல வருது. பார்த்தீங்கன்னா டீ தூள் வந்து சைட்ல இப்படி நமக்கு பொங்கி வர்றதில்ல, பொங்கி வரும்போது சைட்ல அப்படியே ஒட்டிட்டு நிற்கும். அது அப்பப்போ கிளறிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த டீ தூள் திரும்ப உள்ள போய் நல்லா பாயில் ஆகும். இப்ப இது இவ்வளோ தண்ணி வந்து நல்லா சுண்டி எடுக்கணும், நம்ம நல்லா ஒத்திரணும் தண்ணி ஃபுல்லாவே. நான் வந்து இப்போ 1.25 கிளாஸ் போட்டிருக்கேன்னா 3/4 டம்ளர் தான் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஒத்த வச்சுட்டு தான் நம்ம டிகாஷன் தனியா எடுக்கணும். இன்னொரு முக்கியமான பொருள் இதுல சேர்க்க போறது, அது என்னன்னு பாருங்க கைஸ். நீங்களே கிராம்பு ஒரு 4 கிராம்பு எடுத்திருக்கேன் நான். 4 கிராம் இதில் போட்டுறேன். கிராம்பு போட்டு நம்ம ரொம்ப காய்ச்ச வேண்டாம், அப்புறம் அப்படியே எடுத்துக்கலாம். ஏன்னா எப்படியும் நமக்கு ஹேர் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கை போட்டதுக்கு அப்புறம் 2-3 நாள் வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக கலரிங் கொடுக்கும். ஸோ அதை நம்ம வந்து வாஷ் பண்ண பண்ணதான் நார்மல் கலருக்கு வரும். ரெட்டு, பிளாக்கு எல்லாம் ஒரு கோல்டு கலர் மாதிரி எல்லாமே கலந்து வரும். ஷைனிங்காக இருக்கும் நல்லா பார்க்கறதுக்கு. ஆனால் எப்படி அது ஒரு 4-5 நாள் வரைக்கும் நம்ம தலையில அது அப்படியே கலர் இருக்கும். ஸோ பாருங்க கைஸ், இவ்வளோதான் வந்திருக்குது. நான் 1.25 டம்ளர் போட்டேன் தண்ணி, 3/4 டம்ளர் பாக்கெட்டே போட்டுடலாம். இல்லைன்னா இதுல வந்து 3/4 பாக்கெட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதை நெக்ஸ்ட் டைம் நமக்கு வந்து தேவைப்படும். ஸோ இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா டிகாஷன் பாருங்க, ஃபுல்லாவே போட்டுறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நம்ம இது வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுல வேணும்னா நம்ம முட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம். முட்டை ஆட் பண்ணா ஹேர் வந்து நல்லா சில்கியா வரும். முட்டை வேணா அது சில பேருங்களுக்கு ஸ்மெல்லு பிடிக்கும், சில பேருங்களுக்கு பிடிக்காது. ஸோ வேணும்னா நம்ம ஆட் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம அப்படியே வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை கர்டு யூஸ் பண்ணலாம், தயிர்.
இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மருதாணியே ஒரு கூலிங்கு. நான் ஏற்கனவே இதில் வந்து வெந்தயம் போட்டிருக்கேன். ஸோ அதனால லெமனு தயிர் ரெண்டுமே ஒரே டைமாக ஆட் பண்ண வேண்டாம். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கோல்ட் ஆயிரும் பாடி. ஹீட் பாடியில் உள்ளவங்களுக்கு பரவாயில்ல. ஏற்கனவே இந்த கூலிங் பாடி, சைனட் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்க எல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதனால ஏதோ ஒன்று மட்டும், ஒரு பொருள் மட்டும் யூஸ் பண்ணுங்க. லெமனு இல்லை தயிர், இந்த மாதிரி ரெண்டுமே ஒட்டுக்கா வந்து யூஸ் பண்ணாதீங்க காய்ஸ். நல்லா இந்த மாதிரி நம்ம வந்து இந்த உருண்டை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடணும். ஸோ பாருங்க காய்ஸ், எந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த உருண்டை உருண்டையா இருக்குல்ல, கரைஞ்சிருச்சு. ஸோ இது ஓவர் நைட் நம்ம வந்து அப்படியே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நமக்கு தேவைன்னா மார்னிங்கே நம்ம முட்டை ஆட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு முட்டை வேண்டாம்னா நம்ம அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம்.
பாக்டீரியாவை அகற்றுவதை இது 4 மடங்கு பயனுள்ளதாக இருக்கும்.
நமக்கு தயிர் இல்லை லெமன் எதாவது ஆட் பண்ணணும்னா மார்னிங் தான் பண்ணணும். நைட்ல பண்ணி அது ஊற வைக்கக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. மார்னிங் தான் நம்ம ஆட் பண்ண வேண்டியிருக்கும். லெமன் அல்லது தயிர் ரெண்டுல ஏதோ ஒன்று தான், ரெண்டு யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இது நைட்டு ஃபுல்லாக நம்ம அப்படியே ஊற வச்சிட்டோம்னா மார்னிங் எடுத்து அப்ளை பண்ணுறதுக்கு டைமிங் கரெக்டாக இருக்கும். மார்னிங் வந்து நான் மருதாணி எடுத்து வச்சிருக்கேன். நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறி இருக்கு பாருங்க. எவ்வளோ சாஃப்டா அழகா ஊறி க்யூட்டா ஒரு கலர் பக்குவமாக நமக்கு வந்துருச்சு. இப்போ இந்த மருதாணி வந்து தலையில ஹேருக்கு நல்லா அப்ளை பண்ணி ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சு ஷாம்பு இல்லாமல் வாஷ் பண்ணணும். பாருங்க, இவ்வளோ திக்காக இருக்கு. அதனால நம்ம வந்து கொஞ்சம் டிகாஷன் லைட்டாக காய்ச்சி ஆட் பண்ணிக்கலாம். ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து அப்ளை பண்ணி காமிக்க போகிறேன் பாருங்க. ஸோ கைஸ் பாருங்க, டிகாஷன் லைட்டாக போட்டு திரும்ப காய்ச்சி இதில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா நமக்கு ஈஸியாக அப்ளை பண்ணுற அளவுக்கு பேக் தயாராகிடுச்சு, மெஹந்தி பேக். ஸோ இப்போ நான் இதை வந்து அப்ளை பண்ண போகிறேன்.
நம்ம இந்த லேயர் எடுத்து போடும்போது பார்த்தீங்கன்னா கடைசியில் லேயர் முடிஞ்சதுக்கப்புறம் இப்படி பேக் பண்ணிக்கணும். எனக்கு ஹேர் கம்மியாக இருக்கிறனால நல்லா ஈஸியாக வைக்க முடியுது. அதே ஹேர் ஜாஸ்தியாக இருந்தால் அது வைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாகும்.
முடிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து குளிக்க போகிறேன்.
ஸோ கைஸ் பார்த்தீங்களா, நான் எந்த அளவுக்கு வந்து ஹேர் பேக் வந்து தயார் பண்ணி மெஹந்தி பேக்கு நான் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுட்டு நான் வந்து எப்படி வாஷ் பண்ணேன், ஷாம்பு இல்லாமல் வாஷ் பண்ணேன். மெயினாக ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். ஸோ அதே போல் கூல் பாடினா மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதுக்குள்ளேயே வாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஹீட் பாடிங்கிறனால நான் 2 ஹவர்ஸ் ஊற வச்சிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் அதுக்காக தான் இந்த அளவுக்கு கலர் எனக்கு கிடைச்சது. ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா மினிமம் 3 மந்த்ஸ் வரைக்கும் வந்து நமக்கு அப்படியே ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக 3 மந்த்ஸுக்கு அப்புறமா தான் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கீழே தான் இறங்கிற தவிர கலர் வந்து போகாது. முடி வளர வளர நமக்கு கீழே இறங்கிரும் கலர். ஸோ அந்த ஹேருக்கு அதனால நீங்களும் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கன் வந்துட்டுங்க. இந்த வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க கைஸ். ஸோ எல்லாருக்கும் பாய், குதா ஹாஃபிஸ், எல்லாருக்குமே வணக்கம். Wish you happy Pongal. Bye guys.